ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகேங்க, நம்ம லாஸ்ட் எபிசோடில் வந்துட்டு திருவனந்தபுரத்துலேருந்து சிங்கப்பூர் வந்த எபிசோட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ நம்ம சிங்கப்பூர் வந்துட்டோம். ஸோ நம்ம இந்த எபிசோட்லேருந்து சிங்கப்பூரில் இருக்கிற முக்கியமான டூரிசம் அட்ராக்ஷன்ஸு, அப்புறம் முக்கியமான இடங்கள், இதெல்லாமே நம்ம கவர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர் பக்கத்தில் முக்கியமான தகவலெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் போட போகிறாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிங்கப்பூர்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது little இந்தியா தாங்க. அதுவும் குறிப்பாக நம்ம தமிழர்களுக்கு முக்கியமாக ஞாபகம் வர்றது வந்து இந்த little இந்தியா தான். ஸோ நான் அதுலேருந்து அந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணலாம், அந்த சிங்கப்பூர் எபிசோட ஸ்டார்ட் பண்ணலாம்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால தாங்க நம்ம அந்த little இந்தியா இன்றைக்கி ஃபஸ்ட் கவர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க little இந்தியா உள்ளே போயிட்டு அங்கே என்னென்னலாம் இருக்குது, அங்கே நம்ம தமிழர்களோட இடங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதாங்க சிங்கப்பூரோட little India MRT station. எம்ஆர்டினா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மாஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம்ங்க. அதாவது நம்ம ஊரில் எப்படி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்கோ அதை மாதிரி இங்கே உள்ள ரயில்வே சிஸ்டத்தோட பேர் தாங்க எம்ஆர்டி. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்துட்டு நம்ம சிங்கப்பூர் சாங்கி ஏர்போர்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 17 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. சிங்கப்பூர் சாங்கி ஏர்போர்ட்லேருந்து டேரெக்டாக வந்து இங்கே வர்றதுக்கான எம்ஆர்டி ஃபெசிலிட்டிஸ்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ அது பற்றின உங்களுக்கு அந்த மேப்பை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதாங்க லிட்டில் இந்தியாவோட எம்ஆர்டி எக்ஸிட்டு. ஸோ நம்ம இதுலேருந்து நான் வெளியில் வந்தோன்னா இந்த பக்கமாக உள்ளே போனோன்னா ஃபுல்லாக நம்ம லிட்டில் இந்தியாவை கவர் பண்ணிடலாங்க. இந்த எம்ஆர்டி ஸ்டேஷன் எப்போ இருந்து இங்கே ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2003லேருந்து இது எம்ஆர்டி ஸ்டேஷன் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக அந்த எம்ஆர்டி ஸ்டேஷன் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. வாங்க நம்ம இந்த வழியாக நம்ம லிட்டில் இந்தியாக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்துட்டு பஃபலோ ரோடுங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம இந்தியன் ஷாப்ஸ் தான் இருக்குது. எல்லா காய்கறி கடை, பழக்கடை, மற்றபடி நம்ம ஹவுஸ் ஹோல்டு என்னென்ன திங்ஸ்லாம் வாங்குறோமோ அந்த மாதிரியான கடை அதை தாங்க எல்லாமே இருக்குதுங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து சந்தர் ரோடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கடை இருக்குது, மெட்ராஸ் காஃபி ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்துட்டு காஃபியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதோட காஃபியோட விலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வெள்ளி தான். ஒரு வெள்ளினா நம்ம ஒரு ரேட்டுக்கு 60 ரூபா வருங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் கொடுக்குற அதே காஃபியோட டேஸ்ட் இங்கே கிடைக்குங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து டாங் தங் நியா அப்படிங்கிற ஒரு வீடுங்க. ஆக்சுவலாக இந்த வீடு வந்து லிட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான சைனீஸ் வீடு. ஸோ இந்த டாங் தங் நியாங்கிற ஒரு 1900ங்கள்லேயே வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு ஸ்வீட் பிஸ்னஸ் நடத்தினதாக அங்கே போட்டிருக்காங்க. ஸோ அந்த சிராங்கூன் ரோட்டில் எல்லா வகையான ஸ்வீட் பிஸ்னஸும் பண்ணதாக போட்டுட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஃபோட்டோஸ் வந்துட்டு 1988 எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸுங்க. ஆனால் அப்போ இருக்கிறதுக்கு இப்போ இருக்கிறதுக்கு இடம் பாருங்க, டோட்டலாக மாறி இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு டூரிசம் பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சு. வாங்க, நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்ல இருந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதாங்க அந்த டாங் தெங் மியாவோட வீடு. மொத்தம் 2 ஸ்டோரி இருக்குங்க அந்த வீட்டில். 2 ஸ்டோரினா 2 மாடி, கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்று, லெவல் 1 ஒன்று. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதை வந்து கொடக்கண்டின்னு சொல்கிறாங்க. இது எந்த மாதிரியான இடங்கள்னா, இந்த நம்ம இந்தியன் நம்ம தமிழர்களெல்லாம் இங்கே வந்து வீக்கெண்டில் வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிற இடமா இங்கே இருக்காங்கங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளைக்காரங்க கூட இங்கே 2 ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இது அவ்வளோ ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான இடம் லிட்டில் இந்தியாவில். இப்போ நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு சிராங்கூன் ரோட்டில் இப்போ நம்ம இருக்கிறோங்க. சிராங்கூன் ரோட்டில் இருக்கிற தேக்கா நிலையம், இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ little இந்தியா வந்து தேக்கான்னு சொல்லுவாங்கங்க. இந்த இடத்தோட பேர் தேக்கா. ஸோ அதை little இந்தியா வந்து நம்ம தேக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு நிறைய ஃபுட் கோர்ட்ஸு, அப்புறம் ஷாப்பிங் சென்டர்ஸு நிறைய இருக்குதுங்க. உள்ளே வந்து ட்ரெஸ்ஸஸ்ஸு இந்த மாதிரி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இடம் இது. நம்ம இந்த தேக்கா சென்டருக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பல் லேன் ஒன்று இருக்குங்க, கேம்பல் சந்து. ஸோ நம்ம இங்கே உள்ள நம்ம போய் பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரூட் ஷாப்ஸ் இருக்குங்க. இது பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர்களோட ட்ரெஸ்ஸஸ்ஸு, ட்ரெஸ் ஷாப்ஸ் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்தியர்களோட கைவினை பொருட்கள் நிறைய இருக்குங்க. எதுவும் வாங்குறதுனாலும் இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். விநாயகர் சதுர்த்தி வர்றதை ஒட்டி நம்ம விநாயகர் சிலை நிறைய வச்சுருக்காங்கங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்து இந்திய மரமுடைமை நிலையங்க. ஸோ இது வந்துட்டு என்னென்னா இந்தியர்களோட எதுவும் ஒரு ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா இங்கே ஏதாவது ஈவெண்ட்ஸ் நடக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே நடக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் இந்தியர்களோட தெய்வங்கள், விநாயகர், அனுமான், இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. எதுவும் வாங்கினா கூட வாங்கிக்கலாம். புத்தரோட சிலையும் இருக்குங்க. நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க, பார்க்க சூப்பராக இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்தியன் ஹெரிட்டேஜ் சென்டருங்க, அதாவது இந்திய மரபுடைமை நிலையம். ஸோ இந்தியன்ஸை பற்றின ஹிஸ்ட்ரிஸு அப்படியெல்லாம் எல்லாம் உள்ளே இருக்குதுங்க. உள்ளே போய் பார்க்கணுன்னா கூட பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்துட்டு சிங்கப்பூரியன்ஸ் அப்புறம் பிஆருக்கு வந்துட்டு இலவசங்க, ஃப்ரீ. ஸோ ஃபாரினராக இருந்தால் 8 வெள்ளி சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்துட்டு டன்லப் ஸ்ட்ரீட்டுங்க. இந்த டன்லப் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஹனிஃபான்னு ஒரு கடை இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஊருக்கு போகிறவங்க, நம்ம இந்தியன்ஸ் வந்துட்டு எது ஜாமான் வாங்குறதுனா கூட இங்கே தாங்க வாங்கிட்டு போவாங்க அடிக்கடி. ஸோ அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டேங்கிறதுனால ஃபுல் ரஷ்ஷாக இருக்குங்க ஸ்ட்ரீட்டு. மற்ற நேரத்துலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இன்றைக்கி சண்டேங்கிறதுனால நிறைய ஆஃபர்ஸு. இந்த சிங்டெலுங்கிறது வந்துட்டு இங்கே நம்ம ஊரில் உள்ள ஏர்டெல் மாதிரிங்க. ஸோ இங்கே ஒரு நல்ல ஒரு டவர் கிடைக்கக்கூடிய ஒரு நெட்ஒர்க்கு. ஸோ அது ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. இந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பாடு கடை, அப்புறம் ஷாப்பிங் சென்டர் நிறைய இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அப்போல்லோ செல்லப்பான்னு ஒரு கடைங்க. ஸோ இங்கேயுமே நம்ம இந்தியன்ஸ் வந்து நிறைய வாங்கிட்டு போவாங்கங்க. இதில் வந்து நிறைய department store and jewellery shops நிறைய இருக்குங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு இந்த நம்ம அந்த சிராங்கூன் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்ங்க, கோமலா வினாஸ் உணவகம். ஸோ இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு உணவங்க. ரொம்ப ஒரு பல வருஷமாக இந்த ரோட்டில் எங்கேயும் வந்துட்டு இருக்கு. லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு மோடியே இங்கே வந்திருக்கும் போது இங்கே தான் வந்துட்டு சாப்பிட்டு போனாருன்னு சொல்கிறாங்கங்க. இந்த சிராங்கூன் ரோடோட ரைட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலக்ட்ரானிக் ஷாப் தாங்க. ஃபுல்லாக மொபைல் ஷோரூம்ஸு, எலக்ட்ரானிக் ஷாப்பு அது மட்டும் தாங்க இந்த பக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி இந்த சிராங்கூன் ரோட்டில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜுவல்லரிஸ் தாங்க அதிகமாக இருக்கும். வரிசை எல்லாமே ஜுவல்லரிஸ் தாங்க ரொம்பவே அதிகமாக இருக்கும். எல்லா வகையான ஜுவல்லரிஸும் இங்கே இருக்குங்க. வாங்க, நீங்கள் கோல்டு ரேட் உங்களுக்கு என்னென்னு நான் காட்டுறேன். அதுவும் குறிப்பாக இந்த சிராங்கூன் ரோட்டில் முக்கியமாக இருக்கக்கூட இந்த ஒரு கடைங்க, கோல்டு கடை, சூன் what gold Smith private limited. இங்கே கூட்டத்தை வேணால் காட்டுறேன் பாருங்கள், செம்ம கூட்டம் இருக்குங்க இங்கே. அது என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே வந்து தங்கத்தோட குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதனால தான் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது பாருங்க. அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு இடங்க சிராங்கூன் ரோட்டில் நம்ம இந்த வீரகாளியம்மன் டெம்பிள். இது வந்து ஒரு தமிழர்களோட ரொம்ப ஒரு பழமையான டெம்பிள்ங்க இந்த ரோட்டில் இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிறு வீரகாளியம்மன் கோயிலோட டெம்பிளோட வரலாறுங்க.
Chocolate offer, 3 for $10, 3 for $10.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு வாங்கக்கூடிய விளையாட்டு ஜாமான் எல்லாம் இங்கேயே கிடைக்குங்க.
Makeup offer, makeup offer, 8 for 10, 8 for 10. If you purchase $20, free one perfume, free one perfume. Offer, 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 chocolate offer,
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ட்ரெஸ் கடைங்க எல்லாம் இருக்குங்க. ரேட்டு பாருங்கள், ஒரு டிஷர்ட் 10 வெள்ளி அந்த மாதிரி ரேட்டு போட்டிருக்காங்க.
hand carry bag, hand carry bag offer, blanket.
இந்த சிராங்கூன் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை இருக்குங்க. அந்த இருக்கு பார்த்தீங்களா, ஏஆர்எஸ்னு ஒரு கடை, இந்த பக்கம் ஏசெட்டுங்கிற ஒரு கடை. ரெண்டுமே எலக்ட்ரானிக் ஷாப்பு. அந்த ஃபோன்ஸ் வந்து ரொம்ப கம்மியான ரேட்லேயே கிடைக்குங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஃப்ளாக்ஷிப் ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பிளான் இருந்ததுன்னு வைங்களேன், தாராளமாக இந்த ரெண்டு கடையில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஐஃபோனு, சாம்சங்லாம் வந்துட்டு ஃப்ளாக்ஷிப் ஃபோன் வந்து ரொம்ப ரேட்டு கம்மிங்க. இந்தியா கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 30,000 40,000 கம்மியாகவே கிடைக்குங்க ஃப்ளாக்ஷிப் ஃபோன்ஸு. அடுத்து நம்ம சிராங்கூன் ரோடு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோங்க, சையத் அல்வி ரோடு. இங்கே என்ன ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்தபா சென்டர். சிங்கப்பூருக்கு வரைக்கும் வந்திருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் முஸ்தபா சென்டர்னா என்னென்னு. இது வந்துட்டு நம்ம ஊரில் இருக்கிற அந்த சரவணா ஸ்டோர் மாதிரிங்க. இது பெரிய ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்கும். எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்குங்க. வாங்க போய் பார்க்கலாம். கரெக்டாக இந்த முஸ்தபா சென்டருக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ கடை இருக்குங்க. வாங்க, ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு, நம்ம ஒரு இளநீ குடிப்போம். நம்ம இளநீ இந்த கடையில் தான் குடித்தோம். $2.50 சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு இளநிக்கு, $2.50. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, முஸ்தபா மணி சென்டர்னு போட்டிருக்கு இல்லையாங்க. ஸோ இங்கேருந்து ஆரம்பித்து அந்த ரோடு எண்டாகிற வரைக்கும் இது முஸ்தபா சென்டர் தாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே கிடைக்காத பொருளே இல்லைங்க, எல்லாமே கிடைக்குங்க. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லலாம் நல்லா சாப்பிட்ற கடைங்க நிறைய இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் அங்கேயே இருக்குது. லெஃப்ட் சைடு ஃபுல்லாமே நமக்கு இங்கே வந்து முஸ்தபா சென்டர் தாங்க. நம்ம அஞ்சப்பர் கடையும் இருக்குதுங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா, பின்னு போட்டு SS0021 போட்டிருக்கு இல்லையா. இது வந்துட்டு கார் பார்க்கிங்கோட ஒரு லாட்டுங்க. இதுக்கு ஒரு தனி ஆப் இருக்குது. ஸோ இந்த நம்பர் அடித்து நீங்கள் வண்டியோட நம்பர் அடிச்சிங்கன்னா கார் பார்க்கிங் ஸ்டார்ட் ஆயிருங்க. 1 ஹவருக்கு 60 சென்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. பாருங்க, அங்கேருந்து இங்கே ரோடு கம்ப்ளீட் ஆகிட்டு இந்த பிரிட்ஜ் மூலமாக பக்கத்து பில்டிங்கே கனெக்ட் ஆகுதுங்க முஸ்தபா சென்டர். ஸோ அந்த பக்கம் எண்டாக இருக்குது பாருங்க, அது வரைக்கும் முஸ்தபா சென்டர் தாங்க. ஸோ இங்கே வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக லெவல் 2ல் வந்துட்டு ஒரு பிரிட்ஜ் மாதிரி கனெக்ட் பண்ணுறாங்க. அது உள்ளே அப்படியே கனெக்ட் ஆயிருங்க. அப்புறம் நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்க சிம்பாங்கிறது வந்து ஒரு லோக்கல் சிம்முங்க, சிங்கப்பூரோட ஒரு லோக்கல் சிம்மு. நம்ம ஊரில் எப்படி ஜியோ வந்து ஒரு நல்ல ஆஃபர் போட்டு உள்ளே வந்தாலும் அந்த மாதிரி இவங்களும் இப்போ நல்ல ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. இந்த கம்ப்ளீட் ஆகுது பாருங்க, இது வரைக்கும் இந்த முஸ்தபா சென்டர் வருதுங்க. ஸோ ரொம்ப பெரிய காம்ப்ளெக்ஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்க்குறது வந்துட்டு முருகன் இட்லி கடைங்க. ஸோ இது ஒரு நம்ம ஊரில் உள்ள ஒரு கடை. இதில் என்ன ஸ்பெஷல்னா, இப்போ லாஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு நம்ம சிங்கப்பூர் வந்துட்டு ஜப்பான்லாம் போயிட்டு வந்தார் இல்லைங்களா. ஸோ அப்போ வந்து இங்கே தாங்க வந்து சாப்பிட்டு போனார். அதோட வீடியோலாம் நான் பார்த்தேன். அது இந்த கடை தாங்க.
சிங்கப்பூர்லலாம் கார் பார்க்கிங் எப்படி பண்ணுவான்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கிங் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு அந்த பார்க்கிங் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு கோடு போட்டிருப்பாங்க, SS0021 சொல்லிட்டு. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அதில் அந்த SS0021 அடிச்சுட்டு வண்டி நம்பரையும் நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா உங்களோட பார்க்கிங் எனேபிள் ஆயிருங்க. ஸோ வந்துட்டு காரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு 60 சென்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படியே அந்த முஸ்தபா சென்டருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முஸ்தபா ஜுவல்லரின்னு ஒரு கடை இருக்குங்க. நல்லா பெரிய கடையாக இருக்குங்க. இதுவும் வந்து அவங்க முஸ்தபா கூட அவங்களோட சேர்ந்தது தான். அப்படியே நம்ம முஸ்தபா சென்டருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹாலிடே இன்னு, ஒன் ஃபெரர் ஹோட்டல்லாம் இருக்குங்க. நம்ம அதை அப்படியே நம்ம அந்த சிக்னல் நோட்டி வந்தோம்னு வைங்களேன், இங்கே வந்து சிட்டி ஸ்கொயர் மால்னு ஒரு மால் இருக்குங்க. இது ஒரு பெரிய மாலுங்க. இல்லை உள்ளே வந்துட்டு நம்ம தேட்டரும் இருக்குது. நம்ம தமிழ் சினிமாக்கள்லாம் ரிலீஸ் ஆகுங்க. நம்ம அப்படியே சிராங்கூன் ரோடை நோக்கி வந்துகிட்டு இருக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா இன்னைக்கு வீக்கெண்டுங்கிறதுனால நல்லா உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நல்லா பேசிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கங்க. வாங்க, இந்த பக்கம் நம்மளுக்கு ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. நம்ம அந்த கோயிலை போய் பார்ப்போம் வாங்க. நான் சொன்னேன் இல்லையாங்க, அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குன்னு, அது இந்த கோயில் தாங்க. இந்த போட்டிருக்கு பாருங்க, ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில். ஓகேங்க, நான் இந்த little india எபிசோட் இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் சிங்கப்பூரை பற்றின நிறைய தகவல்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டூரிசம் ஸ்பாட்ஸ்லாம் இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வரப்போகுது. ஸோ வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. பாய்.